thiruparakundram Karthigai Deepam அந்த தீபத்தூண்ல ஏற்றுவதை பற்றி பல பிரச்சனைகள் உருவாயிருக்கு. இது வேண்டுமென்றே இன்று தமிழகத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய டிஎம்கே அரசினால ஏற்பட்ட குழப்பம், ஹிந்துக்களுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தெள்ள தெளிவா எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இது அகில இந்திய அளவில் பல அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கு. பல தகவல்கள் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் சில தகவல்களை இதுவரைக்கும் பத்திரிகை செய்திகளிலோ அல்லது மற்ற ஊடகங்களிலோ வராத செய்திகளாக தேர்ந்தெடுத்து இந்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்றதா இருக்கு. முதல்ல தீபத்தூண்ல தீபம் ஏத்தணும் கார்த்திகை அன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராம ரவிக்குமார் அவங்க வந்து அத்தாரிட்டிஸ் கிட்ட போய் கேட்டிருக்காங்க, அதாவது கலெக்டர் ஆஃபீஸில். அதுக்கப்புறம் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸ்கிட்ட கேட்டிருக்காங்க. எல்லாமே மறுக்கப்பட்டது. உடனே கோர்ட்டுக்கு போயிருக்காரு. மதுரை பெஞ்ச், மெட்ராஸ் ஹைகோர்ட்டினுடைய மதுரை பெஞ்ச். அங்கே justice GR Swaminathan எல்லாத்தையும் விசாரணை எல்லாம் செஞ்சு தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி கொடுத்துட்டார். ஆர்டர் போட்டாச்சு. உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மேல்முறையீடு போனாங்க. அந்த மேல்முறையீட்டில் என்னென்ன மாதிரி முறைகேடுகளை இரண்டு நீதிபதிகள் அமர்வுல கண்டுபிடிச்சிருக்காங்க. அது முக்கியம். இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது இந்த டிஎம்கே அரசு இப்ப இருக்கிற BNSS Bharatiya Nyaya Sanhita இருக்கு இல்லைங்களா, அதன்படி சுரக்ஷா சன்ஹிதா, அதன்படி செக்ஷன் 163, அதாவது பழைய 144, அதாவது 4 பேருக்கு மேல கூடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டரை போட்டிருக்காங்க. அந்த ஆர்டர் தான் தகுடுதத்தம் அப்படின்னு சொல்லி இந்த இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு சில பாயிண்ட்டுகளை எடுத்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அவங்க என்ன சொல்லலை, கேட்டிருக்காங்க, என்ன செஞ்சிருக்கீங்க அப்படின்னு. நீதிமன்றம் கொடுத்த GR Swaminathan கொடுத்த தீர்ப்புக்கு அப்புறமா நீங்க வந்து இதை போட்டிருக்கீங்க. இந்த 144, நம்ம 144ன்னு சொல்றது ஈஸியா இருக்கும் மக்களுக்கு புரிதலுக்காக. 163னா கொஞ்சம் குழப்பம் அடையலாம். அந்த அதாவது தடை உத்தரவு இருக்கு. இந்த தடை உத்தரவை நீதிமன்றத்தினுடைய ஆணை பிறப்பிக்கப்பட்டது நீங்க போட்டிருக்கீங்க. ஆனா நீங்க கோர்ட்டுக்கு சப்மிட் பண்ணியிருக்கிற பேப்பர் எல்லாத்துலயும் அந்த டைம் அது எல்லாத்தையும் மாற்றி எழுதியிருக்கீங்க. அப்படின்னா அதுல வந்து ஒரு முறைகேடு இருக்கு அப்படிங்கிறத பத்தி கேட்டிருக்காரு. அதுக்கப்புறமா நீங்க இன்னொரு வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, கலெக்டரை கூப்பிட்டு கேட்கறாங்க, ஐ மீன் டிவிஷனல் மேஜிஸ்ட்ரேட்டு, அவர் கலெக்டர் தான் மேஜிஸ்ட்ரேட், அவரை கூப்பிட்டு கேட்கறாங்க, கோர்ட்டு ஆர்டர் முக்கியமா இல்லை அரசு ஆணை முக்கியமானு. அவர் தடுமாறுறாரு. அதுக்கப்புறம் அவர் ஒத்துக்கிறாரு. என்ன மாதிரி ஒத்துக்கிறாருன்னா, அரசு ஆணை தான் முக்கியங்கிறாரு. ஜட்ஜு கேட்கிறாரு, நான் பண்ணா ரெக்கார்டு பண்ணி எழுதிடட்டுமா நீங்க சொன்னதை உடனே தான் ஆடி போறாங்க. ஏன்னா எல்லாமே முறைகேடு, எல்லாமே தகுடுதத்தம், ஃப்ராடு அப்படிங்கிற லெவல்ல இருக்கும்போது ஒரே குறிக்கோள் தான், இதை நடத்த விடக்கூடாது அப்படிங்கிறதான். சரி, இது ஒரு பக்கம். இந்த இரண்டு நீதிபதிகள் அமர்வுலையும் தீபம் ஏத்தலாம் அப்படின்ட்டாங்க. அப்பயும் கேட்குறாங்க, எத்தனை மணிக்கு ஏற்றுவீங்கன்னா, நீங்க எதுக்கு அவசரப்படுறீங்க, 6:05க்கு தானே ஏத்தணும், இந்த மாதிரி எல்லாம் தட்டுக்கிட்டு சால்ஜாப்லாம் சொல்லிட்டு அரசு எதையுமே செய்யலை. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு மாதிரி ஒப்பேத்தி செஞ்சாங்க. இதுக்கு நடுவில் பலவித குழப்பங்கள் ஏற்படுத்தப்பட்டன. அந்த தீபத்தூண் வந்து வெறும் சர்வே கல் அப்படின்னு எம்பியால சொல்லப்பட்டது. அதற்கு வந்து உடனே ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்ல இருந்து தரவுகள்லாம் எடுத்து அது தீபத்தூண் தான், அது வந்து சர்வே கல் கிடையாது அப்படிங்கிறத நிரூபணமாச்சு. எல்லாமே ஒன் பை ஒன் பார்த்தோம். இப்போ லேட்டஸ்டா எந்த இடத்துல வந்து நிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த justice GR Swaminathan மேல பதவி நீக்கம் செய்வதற்கான ஒரு கோரிக்கையை சபாநாயகர்களிடமும் இந்திய ஜனாதிபதி முர்மு மேடத்துக்கிட்டையும் கொடுப்பதற்காக மதுரை கம்யூனிஸ்ட் எம்பி சு வெங்கடேசன், இந்த கம்யூனிஸ்டுகளுக்கும் கடவுள் பக்திக்கோ கடவுள் நம்பிக்கையிலையோ கிடையாது. அதாவது நான் சொல்றது ஹிந்து கடவுள் மட்டும்தான். மற்ற கடவுள் சொன்னாங்கன்னா அவங்க கதையே வேற. சு வெங்கடேசனை வந்து சுக்குநூறு ஆக்கிடுவாங்க. அது இல்லைன்னு சொல்லி பார்க்கலாம். கேட்டா ஏதாவது தட்டுக்கிட்டு சால்ஜாப்போம், இங்கதான் ஜாதி இருக்கு, அங்க இல்ல, அதனாலதான் நாங்க இதை சொல்றோம்னு. அப்ப கடவுள் மறுப்பு விட்டுட்டு ஜாதி மறுப்பு கொண்டு வாங்களேன், ஏன் கடவுளே இல்லைங்கிற மாதிரி கொண்டு வரீங்க? அதற்கெல்லாம் ஆன்சரே கிடையாது. மதுரை வந்து நாரிக்கிட்டு கிடக்கு, கேவலமான சுகாதாரத்திலையும் இதுலயும் ரொம்ப மோசமான நிலைமையில போயிருக்கு. அதை பத்தி அவர் கவலைப்படலை. இந்த தீபம் ஏற்றுவது பத்தியும் இந்த GR Swaminathan மேல இம்பீச்மெண்ட் சொல்லக்கூடிய பதவி விலக்கு செய்வதற்கான முன்னெடுப்புகளை தான் பாராளுமன்றத்தில் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இன்னும் கேட்டாங்கன்னா ஏதாவது போட்டோ எடுப்பார். அவரும் மற்ற பெண் எம்பிக்களோட நின்று போட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லலாம் போட்டு ஒரு இது வாங்கிப்பாரு, அவ்வளவுதான். ஒரு லைக்ஸோ இதுவோ அவரை ஃபாலோ பண்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா வந்து பார்த்து பார்வையினால சுகம் காணக்கூடியவர்கள் தானே, அந்த மாதிரி இருக்கு. நான் மன்னிச்சிடுங்க, இந்த மாதிரிலாம் பேசுறதுக்கு வேற வழி இல்லை, அவ்வளவு மோசமா நடந்துகிட்டு இருக்காங்க அவங்க. சரி, இவருடைய தலைமையில என்ன பண்ணிருக்காங்க, யார் யாரெல்லாம் போயிருக்காங்கன்னா டிஎம்கே எம்பிஸ் எல்லாருமே, கனிமொழி, அப்புறம் அந்த டிஆர் பாலு எல்லாருமே போயிருக்காங்க. அதை தவிர ஆல் இண்டியா லெவல்ல வந்து காங்கிரஸ் கட்சியிலிருந்து இந்த கரூர் எம்பின்னு நினைக்கிறேன் ஜோதிமணி அவங்க போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அகிலேஷ் யாதவ், இவங்க எல்லாம் போய் ஒரு 120 எம்பிக்கள் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க, இவரை பதவி விலகம் செய்ய வேண்டும் அப்படின்னு சபாநாயகர்கிட்ட. சபாநாயகர் வந்து அந்த கோரிக்கையை பிரசிடென்ட்டுக்கு அனுப்பணும். இது ஒரு பக்கம் நடந்திருக்கு ஆச்சுங்களா. இப்ப வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலம் காலமாக பல நூற்றாண்டுகளாக இந்த மாதிரி ஒரு தீபத்தூண்ல கார்த்திகையின் போது தீபம் ஏற்றுவது ஒரு மரபு. இந்த மரபு சார்ந்த, அதாவது மதம் சார்ந்த மரபு சார்ந்த ஒரு பழக்க வழக்கத்தை மீட்டு எடுத்து செய்யலாம்ன்ற ஏற்கனவே இருந்தது தான். உடனே சில பேர் சொல்லலாம், சார் 80-90 வருஷமா அது நடக்கல, அது ஆங்கிலேயர் காலத்துல எதுக்காக நடக்கல அப்படிங்கிறதுக்கு ஒரு சில காரணங்கள்லாம் இருக்கு. அதாவது இந்த தீபத்தூண் மலையினோட உச்சியில இருக்கு, மேல இருக்கு. அங்க தீபம் ஏற்றுனா ஆங்கிலேயர்கள் நம்ம ஆண்ட காலத்துல நிறைய சண்டைகள் அதெல்லாம் வந்துகிட்டே இருந்தது. தீப ஒளியை பார்த்து கூடிய வாய்ப்புகள் இருப்பதனால தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது ஒரு காரணம். இன்னொன்று, மத ரீதியாக கிறிஸ்துவ மிஷனரிஸ் வந்து இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி நிறுத்தப்பட்டது. இந்த ரெண்டு காரணத்தை தான் சரித்திர ஆதாரங்கள் மூலமா பல வல்லுநர்கள் சொல்றாங்க. இதுதான் சார் முக்கியமானது. இதுல 50% பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது. மலை மேல தீபம் இருந்ததுன்னா அந்த தீப ஒளி பல இடத்துக்கு பரவும், அதனால அதன் மீது தாக்குதல் நடத்தப்படும், ஒரு பீரங்கியை அது மாதிரி இருக்கிறதோ தாக்குதல்கள் நடத்தப்படும். அதை வந்து தவிர்க்கணுங்கிறது ஆங்கிலேய அரசனுடைய இது ஒரு கொள்கையா இருந்தது, முக்கியமான பாயிண்டா. அதை தவிர மிஷினரிஸ் வந்து இந்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க கூடாதுங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்டா இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இதுதான் அந்த இதுல சொல்லப்படுகிறது. பல வல்லுநர்கள் இதற்கான ஆதாரங்கள் எல்லாமே எடுத்து ஆர்டிகல் மாதிரி எழுதியிருக்காங்க, பேசியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம். அடுத்ததா நம்ம என்ன பார்க்கிறோம்னா, இப்படி இருந்த ஒரு மரபை மீட்டெடுத்தது தான், அதாவது திரும்பவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அதை வந்து பிடிக்கல. என்ன ஒரே காரணம் தான் இவங்க வந்து அதுக்கு சொல்லக்கூடிய காரணம் என்ன, என்ன வந்த மாதிரி தெரியல இது வரைக்கும். வரணும். எத்தனையோ இடத்துல முருகன் மாநாடு நடந்தது. ஏதாவது மிக மிக ஒழுங்கான நடத்தப்பட்ட முருகன் மாநாடு இதே மதுரையில இதுல உங்களுக்கு இது எல்லாருமே தெரியும். சேரை முத கொண்டு நீட்டா அடுக்கி வச்சுட்டு போறாங்க. கீழே கிடக்கிற குப்பையெல்லாம் எடுத்து அழகா குப்பை தொட்டியில போட்டுட்டு போறாங்க. சுத்தமா இருக்கு அந்த இடம். அப்பேற்பட்ட ஒரு ஒழுங்குமுறையோட நடத்தப்பட்ட மாநாடு அந்த மாதிரி இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட இருந்து எப்படி கொண்டு வரக்கூடியவங்க யாரு? அப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, மாற்று மதத்திற்கு அது வந்து மரியாதை, அவமரியாதை ஆகிவிடும். அங்க இருக்கிற தர்கா, அந்த தர்காவே மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கு அப்படின்னா, அந்த தர்கால இருக்கிற தூண் எல்லாமும் இந்து கலாச்சாரத்தினுடைய அடையாளங்கள் இருப்பதாக சமீபத்துல கூட சொன்னது. Archaeological survey of Tamil Nadu India அதெல்லாத்தையும் வச்சு பார்த்தோம்னா, அந்த எது சர்வே கல் அப்படின்னு சொல்றாங்களோ அது இல்ல, அது தீபத்தூண் தான் அப்படிங்கிறதையும் ப்ரூவ் ஆயிருக்கு. அதற்கான இதெல்லாம் கொடுத்திருக்காங்க, தகவல்கள் எல்லாத்தையும் சேகரிச்சு ஆதாரங்களையும் கொடுத்திருக்காங்க. இதை தவிர என்ன பண்ணிருக்காங்கன்னா, இதெல்லாம் போராது, நாங்க வந்து திருப்பியும் ஒரு ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் தமிழ்நாடுல இருந்து ஒரு பேர் கூட படிச்சேன். அந்த அலுவலர் பேர் வந்து, அதிகாரிகள் பேர் வந்து கண்ணதாசன் ஒருத்தரை அமைச்சிருக்காங்க. அவரு வந்து இது வந்து தீபத்தூண் தானா இல்ல வெறும் சர்வே கல்லான்னு பார்த்து ஆராய்ந்து சொல்லுவாரு. நேச்சுரலி தமிழ்நாடு அரசு ஒரு ஆர்டர் போட்டு போய் பாருங்க, சொல்லுங்க, இந்த மாதிரி எங்களுக்கு ரிப்போர்ட் கொடுங்கன்னு. ஏன்னா அவர் அதே மாதிரி ரிப்போர்ட்டை கொடுத்துட்டு போக போறாரு, அவ்வளவுதான். அது இன்னும் என்ன எடுத்திருக்காங்க என்னங்கிறத அடுத்த பிரச்சனை, அது இனிமேதான் வரப்போகுது. இதுக்கு நடுவுல என்ன பண்ணிருக்காங்கன்னா, கோர்ட் அவமதிப்பு வழக்கு வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகம், அது முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அந்த மாதிரி வரும்போதுதான் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவசர அவசரமா ரெண்டு முன்னெடுப்புகளை இந்த டிஎம்கே அரசு செஞ்சிருக்காங்க. ஒண்ணு வந்து நான் சொன்ன மாதிரி இந்த இம்பீச்மெண்ட், இன்னொன்னு வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்ல போய் மேல் அப்பீலுக்கு போயிருக்காங்க. மேல் அப்பீலுக்கு அங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போன போது அந்த கோர்ட் கேஸ்ல வந்து நம்பர் கூட கொடுக்கல, இன்னும் இது வந்து அப்படியே பெண்டிங்ல இருக்கு. கோர்ட்ல அந்த கேஸை எடுத்துக்கணும், அதுக்கப்புறம் ஒரு நம்பர் கொடுக்கணும், அதுக்கப்புறம் அதனுடைய ஹியரிங்லாம் வரும். ஆனா இதுக்கு முன்னாடியே என்ன பண்ணிட்டாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 7-8 வக்கீல்களை தமிழ்நாடு அரசு இந்த கேஸுக்காக சுப்ரீம் கோர்ட்ல அமர்த்திருக்காங்க. அதனுடைய தகவல் என்ன வந்திருக்குன்னா, கிட்டத்தட்ட 2.4 கோடி ரூபாய், அதாவது 2 கோடியே 40 லட்சம் ரூபாய் வரைக்கும் thiruparankundram உண்டியல்ல இருக்கிற கலெக்ஷன்ல இருந்து அந்த பணத்தை எடுத்து அந்த கோவில்ல நடக்க வேண்டிய வழிபாட்டு முறை, தீபமேற்றும் முறைகளை மீட்டெடுக்கிறதுக்காக அதற்கு எதிராக அந்த கோவில் பணத்தையே யூஸ் பண்றாங்க. இது எப்படின்னா தன் கையாலேயே தானே கண்ணை குத்திக்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா பைத்தியக்காரத்தனமா இப்படி ஏன் பண்றாங்க கேள்வி முறை கிடையாது. ஏன்னா இந்து வெறுப்பு, இந்துக்கள் மேல ஒரு பழி சுமத்துவது, அந்த மதத்தை அழித்து ஒழித்து விட வேண்டும் அப்படிங்கிறது. இதற்கு காரணமாக சொல்லப்படுவது சிறுபான்மையினருக்கு வந்து அவங்களுக்கு பிடிக்கல, அதனால நாங்க தடுக்கிறோம் அப்படின்னு தட்டுக்கிட்டு சால்ஜாப்லாம் சொல்லி செஞ்சு. இப்ப முக்கியமான பாயிண்ட் என்ன வரேன்னா, இந்த காங்கிரஸும் இதுல கூட்டணி, கூட்டு களவாணிகள் எல்லாமே, காங்கிரஸ், அப்புறம் சமாஜ்வாதி பார்ட்டி, திரிணாமுல் காங்கிரஸ் எல்லாம் கூட்டு களவாணி, ஆர்ஜேடி எல்லாரும் இருக்காங்க அதுல, அப்புறம் சரத்பவார் பார்ட்டி எல்லாரும். இவங்க வந்து இந்த நீதிபதியை வந்து பதவி நீக்கம் செய்யறதுக்கு என்ன காரணம், என்னென்னலாம் பண்ணிருக்காங்க, அவருக்கு மிரட்டல் விடுத்திருக்காங்க. அந்த மிரட்டலோட இல்லாம அவரை வந்து பயமுறுத்தி பார்த்திருக்காங்க. அவரை பதவி நீக்கம் செய்யறதுக்கான முன்னெடுப்புகள் செய்ய வரும்போது நமக்கு என்ன தெள்ள தெளிவா தெரியுதுன்னா, இந்த நாட்டில் சுதந்திரமாக இயங்கக்கூடிய நீதி பரிபாலனம், நீதிமன்றங்கள், நீதிபதிகள் அவங்கள வந்து முடக்க வேண்டும். எதனால? எங்களுடைய அரசியல் சித்தாந்தங்கள், எங்களுடைய கொள்கைகள், இதற்கு தோதாக எந்த தீர்ப்பும் வரவில்லை என்றால் நீதிமன்றங்கள் மூலமாக நாங்கள் அந்த நீதிபதியை கடுமையாக சாடுவோம், அந்த நீதிபதியை பதவியை விட்டு விலக செய்வோம் அப்படிங்கிறது இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை, இந்திரா காந்தி காலத்திலேருந்து இதான் நடந்துகிட்டு. ஒரு 5-6 உதாரணங்களோட உங்க கூட ஷேர் பண்றேன். எங்களுக்கு தோதான நீதிபதிகள் வேணும். எப்படி அமெரிக்கா எங்களுக்கு தோதான ஆட்சியாளர்கள் ஒரு நாட்டுல இருக்கணும், இல்லைன்னா நாங்க ரெஜிம் சேஞ்ச் பண்ணுவோங்கிற மாதிரி அதே மென்டாலிட்டி தான். எங்களுக்கு தோதான நீதிமன்றங்கள் செயல்படணும், எங்களுக்கு தோதா நீதிமன்றங்கள் தீர்ப்புகளை கொடுக்கணும், ஆணைகளை பிறப்பிக்கணும். நாங்க எப்ப வேணுமோ மிட் நைட்டு 12 மணியா இருக்கட்டும், ராத்திரி 2 மணியா, விடிகால 2 மணியா இருக்கட்டும், நீதிமன்றத்தை திறந்து எங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கணும், விசாரணை நடத்தணும், தீர்ப்பு எங்களுக்கு சாதகமா வரணும். அப்படி இல்லைன்னா அந்த நீதிபதிகளை சாடுவோம், அவங்கள பதவி நீக்கம் செய்வதற்கான எல்லா விதமான இதையும் செய்வோம், கடும் சொற்களால கேவலமாக பேசுவோம், ஜாதி பேரை சொல்லி பேசுவோம், எல்லாத்தையும் செய்வோம் அப்படிங்கறதா முக்கியமான செய்தி. சரி, இது என்னென்ன கேஸ் எல்லாம் வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, 1973 இந்திரா காந்தி அவர்கள் ஜஸ்டிஸ் AN ரே அவர்களை சீஃப் ஜஸ்டிஸா சுப்ரீம் கோர்ட்ல அப்பாயிண்ட் பண்ணாங்க. இவருக்கு மேல சீனியரா 3 நீதிபதிகள் இருந்தாங்க. அவங்கள ஒதுக்கி தள்ளிட்டு அவங்கள சூப்பர் சீட்னு சொல்லக்கூடியவர்களை அவங்களுக்கு ஒதுக்கி வச்சுட்டு இவருக்கு பதவி கொடுத்தாங்க. என்ன ஒரே காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இது வந்து கேசவானந்த பாரதி கேஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. கேசவானந்த பாரதியினுடைய ஒரு தீர்ப்பு ஒன்று வந்தது. அது எதை பத்தி அப்படின்னா, அதுக்கு முன்னாடி கோபால்நாத் கேஸ் அப்படின்னு, இவர் பஞ்சாப் மாநிலத்துல ஒரு விவசாயி, இவர்கிட்ட ஒரு 500 ஏக்கர் நிலம் இருந்தது. பஞ்சாப் மாநிலம் அப்ப காங்கிரஸ்ல ஆட்சியில இருந்தது. அந்த 500 ஏக்கர் நிலத்தை வந்து நில கையகப்படுத்துவது அரசுக்கு உரிமை இருக்குன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அதை கையகப்படுத்தினாங்க. அந்த கேஸை வந்து ஒரு 13 நீதிபதிகள் அமர்வு சுப்ரீம் கோர்ட்ல விசாரிச்சாங்க. அப்ப சொன்னது வந்து என்ன அப்படின்னா, நீங்க வந்து அரசு வந்து இது அடிப்படை உரிமை, அவர்கிட்ட நிலம் வச்சிருக்கிறது, அதை வந்து அரசு புடுங்கிக்க கூடாது, அதற்காக சட்டங்கள் ஏதாவது இயற்றப்பட்டால் அரசியல் அமைப்பு சட்டத்தை திருத்துவதற்கோ அல்லது அதாவது பேசிக்கா இருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு சட்டம் அமெண்ட்மெண்ட் கொண்டு வரலாம், நடைமுறையில சாத்தியக்கூறு. இது வந்து அடிப்படையான கொடுக்கப்பட்ட உரிமைகள்ல எந்த வித மாற்றமும் வந்தா அந்த மாதிரி சட்ட மறுசீரமைப்பு, அரசியல் சட்ட மறுசீரமைப்போ இல்ல அமெண்ட்மெண்ட்னு சொல்றதோ செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்தது. கோலக்நாத் கேஸ், அவருடைய வழக்குல இது மாதிரி வந்தது. அதுல எப்படி தீர்ப்பு வந்ததுன்னா, 7 பேர் அரசுக்கு எதிராகவும் 6 பேர் அரசுக்கு ஆதரவாகவும் தீர்ப்பு கொடுத்தாங்க. இதை தொடர்ந்து என்ன ஆச்சு அப்படின்னா, எட்நீர் அப்படிங்கிற ஒரு மடம் இருக்கு. இந்த மடம் கேரளால இருக்கு. அந்த மடத்தினுடைய மடாதிபதியாக இருந்தவர் தான் கேசவானந்த பாரதி. இவருடைய நிலத்தையுமே கேரள அரசு ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்து அரசு கையகப்படுத்துறதுக்கான ஒரு முன்னெடுப்பை செஞ்சாங்க. அந்த மாதிரி செய்யும் போது இதே மாதிரி கேஸ் தான் திருப்பி அங்க போச்சு. அந்த கேசவானந்த பாரதி கேஸ் தான் இன்னைக்கு வரைக்கும் ஒரு ரெஃபரன்ஸ் கேஸாக பலரால யூஸ் பண்ணப்படுகிறது. எதை பொறுத்த வரைக்கும் அரசியல் அமைப்பு சட்டத்தை கொடுக்கப்பட்டுள்ள அடிப்படை உரிமைகளை மாற்றுவதற்கு அரசுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது அப்படிங்கிறத இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த கேசவானந்த பாரதி கேஸ்ல வந்து அதுக்கப்புறம் இந்திரா காந்தி வந்து ஒரு சட்டமே கொண்டு வந்தாங்க. அது வந்து செக்ஷன்லாம் இருக்கு, 25, 33 எல்லாம் நிறைய இருக்கு. அந்த டீட்டெயில்குள்ள நம்ம போக வேண்டாம். அது ஏன்னா ரொம்ப லீகல் டீடைல்ஸா ஆயிடும், சட்டத்துறை சார்ந்த விளக்கங்கள் ஆயிடும். அவ ஒரு பக்கம் வச்சுட்டு என்ன ஆச்சு அப்படின்னா, இந்திரா காந்தி வந்து அரசுக்கு இந்த மாதிரி அதிகாரங்கள்லாம் இருக்கு அப்படின்னு ஒரு சட்டத்தையே ஏற்றுனாங்க பார்லிமெண்ட்ல. அரசியலமைப்பு சட்டத்துக்குள்ள அதை நுழைச்சாங்க. அந்த நுழைப்பு செல்லாதுன்னு சொன்னதுதான் இந்த கேசவானந்த பாரதி கேஸ். அந்த மாதிரி தீர்ப்பு சொன்னதுல நான் சொன்ன மாதிரி 15 நீதிபதிகள் அமர்வு அது வந்ததுனால ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி பல நீதிபதிகள் அரசுக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்தாங்க. அந்த தீர்ப்புல தான் இந்த justice HR கண்ணா அப்படிங்கிறவர் இருந்தார். அதாவது அரசுக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்தார். அதனால இப்ப நான் சொல்றது இரண்டாவது உதாரணம். அவருக்கு கீழே இருந்த MH Baig, இவர் ஒரு இஸ்லாமியர். அவரை வந்து இந்த HR கண்ணாவை ஓவர்லுக் பண்ணி சூப்பர் சீடு பண்ணி justice போஸ்ட் கொடுத்தாங்க, சீஃப் justice போஸ்ட். இது 1977 நடந்தது. இது மாதிரி ஒன்று பண்ணியிருக்காங்க ஆச்சுங்களா. இதை தவிர அந்த HR கண்ணாவுக்கு இன்னொரு காரணமும் சொல்லப்படுது. அதாவது additional divisional magistrate ADM Jabalpur case ஒன்று இருக்கு. அதுல இந்த HR கண்ணா அரசுக்கு எதிராக தீர்ப்பு சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான பனிஷ்மெண்ட்டாகவும் இது பார்க்கப்படுகிறது 1977. அப்பெல்லாம் எமர்ஜென்சி பீரியடு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது இன்னும் ஒரு மிக மிக கேவலமான ஒரு கேஸ் உதாரணம் என்ன அப்படின்னா, மோகன் குமாரமங்கலம் அப்படின்னு ஒரு தமிழ்நாட்டுக்காரர் தான். அவர் வந்து இந்திரா காந்தியோட மந்திரி சபையில மந்திரியா இருந்தார். இவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்லயோ ஹை கோர்ட்லயோ இனிமே ஜட்ஜ் எல்லாம் அமர்வு செய்யணும் அப்படின்னா, அப்பாயின்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா, எந்த ஜட்ஜ் எல்லாம் இந்த அரசுக்கு அதனுடைய கொள்கை, அதனுடைய முன்னெடுப்புகள், அதனுடைய முடிவுகளுக்கு சாதகமாக இயங்குகிறார்களோ, சாதகமாக ஒத்து போகிறார்களோ அவங்கள தான் ஜட்ஜா வைக்கணும் அப்படின்னு ஒரு சட்டமே கொண்டு வரணும்னாரு அவர். அந்த மாதிரி அரசாங்கத்தோட ஒத்து போகாதவர்களை நீதிபதிகளாக அமர்த்தவே கூடாது, அப்பாயின்மெண்டே பண்ணக்கூடாதுங்கிற ஒரு சஜஷனை கொண்டு வந்து இந்திரா காந்திக்கு சொல்லி அதுல சில முன்னெடுப்புகளை செய்ய பார்த்திருக்காங்க. நல்ல வேளை அது கொஞ்சம் ஒரு மாதிரி தப்பிச்சு கோர்ட்டெல்லாம் கடுமையாக கண்டனம் தெரிவிச்சு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆனா அந்த மாதிரி ஒன்றும் செஞ்சிருக்காங்க. இதுல மோகன் குமாரமங்கலம், அதுக்கப்புறமா அவருடைய மகன் ரங்கராஜன் குமாரமங்கலமும் இதுல இருந்தாரு. அவரை பத்தி குறிப்பெல்லாம் இருக்கு. என்ன அப்படின்னா, அவர் ஒரு மிக மோசமான கமெண்ட் ஒன்று அடிச்சார் PV நரசிம்மராவை பத்தி. அவர் இருந்த காலத்துல, அதாவது RSSல வந்து சீருடை பார்த்தீங்கன்னாக்கா காக்கி நிக்கர் அப்படின்னு ஒரு அரடிராயிரம் மாதிரி இருக்கும் அந்த காக்கில. அவர் நரசிம்மராவை பத்தி காக்கி நிக்கர் போட்ட ஆள் இவர் அப்படின்னு ஒரு கமெண்ட் அடிச்சார். இது வந்து ஜஸ்ட் காங்கிரஸ்ல இருக்கிற மற்ற தலைவர்களை குஷிப்படுத்துவதற்காக சொல்லப்பட்ட கருத்து ரங்கராஜன் குமாரமங்கலம் அவர்களால். ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, அவரே பிஜேபியில தான் வந்து சேர்ந்தார். அப்ப சேரும்போது மற்ற காங்கிரஸ் தலைவர்கள்லாம் யாரு வந்து காக்கி நிக்கர் போட்டிருக்காங்கன்னு இன்னைக்கு தான் தெரிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்லாம் கூட வந்தது. இது ஒரு சுவாரஸ்யமான தகவலுக்காக சேர்த்தேன் அதுல. அடுத்ததா வந்து நம்ம யாரை பார்க்கறோம்னா, நான்காவது உதாரணமாக தீபக் மிஸ்ரா அப்படிங்கிறவர். இந்த தீபக் மிஸ்ரா மேல இதே மாதிரி அவர் வந்து இந்த கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், RJD, அதுக்கப்புறம் சமாஜ்வாதி பார்ட்டி, சரத்பவாரோட நேஷனல் காங்கிரஸ், இவங்களுக்கெல்லாம் தோதாக நடந்து கொள்ளவில்லை, பல கேஸ்ல வந்து ஒத்து போக மாட்டேங்கிறாரு, அவங்களுக்கு வேண்டிய மாதிரி தீர்ப்புகள் சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜஸ்டிஸ் தீபக் மிஸ்ராவையும் இந்த மாதிரி இம்பீச்மெண்ட்டுக்காக ஒரு முன்னெடுப்பை கொண்டு வந்தாங்க, இதுல பாராளுமன்றத்துல கொண்டு வந்தாங்க. ஆனா நல்ல வேளை அப்ப வைஸ் பிரசிடென்டா இருந்தவர் வந்து, இது நடந்தது வந்து 2018 வைஸ் பிரசிடென்டா இருந்தவர் வந்து அதை தூக்கி எரிஞ்சிட்டார், ஒத்துக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிராகரிக்கப்பட்டது அந்த கோரிக்கை. அது ஒண்ணு. ஆனா செஞ்சிருக்காங்க. அடுத்ததா ஐந்தாவதா ஒரு உதாரணத்தை நம்ம பார்க்கணும்னா, ராஜசேகர் மந்தா அப்படிங்கிற ஒரு ஜட்ஜ். இவர் வந்து கல்கட்டா ஹைகோர்ட்ல இருந்தவர். இவருக்கு டிஎம்சிக்கு எதிராக பல தீர்ப்புகளை கொடுத்திருக்காரு. அதாவது என்னன்னா, இவங்க எதிராக கொடுத்திருக்காங்கன்னா உடனே அவர் எதிரியை இருந்து தீர்ப்பு கொடுத்தாங்கன்னு நினைக்க கூடாது. ஆதாரத்தின் அடிப்படையில என்னென்னலாம் தரவுகள் இருக்கோ அந்த கேஸை விசாரித்து அதன் அடிப்படையில வழங்கப்பட்ட தீர்ப்பு. அந்த மாதிரி கொடுத்ததுனால இவரை வந்து கோர்ட் வளாகத்துக்குள்ளே வரவிடாம தர்ணா மாதிரி உட்கார்ந்து அவரை அவமானப்படுத்தி கோர்ட்டு வாசல்ல நிக்க வச்சு அவமானப்படுத்தி கண்ட கடுமையான சொற்களால அவரை விமர்சனம் செய்து, அதாவது கடுமையான சொற்கள்னா அப்யூசிவ் லாங்குவேஜ்னு சொல்ற மாதிரி திட்டி தீர்த்திருக்காங்க. அந்த மாதிரி செஞ்சிருக்காங்க. ஈவன் இப்ப GR சுவாமிநாதனே என்ன பண்ணிருக்காங்க, அவருடைய ஜாதியை பத்தி பேசுறாங்க, அவர் பாப்பா அது இதுன்னா பேசி என்ன அப்படின்னு பேசியிருக்காங்க. இதுல சில பேர் வந்து ஒரு சில வீடியோ எல்லாம் பார்த்தேன் நான். ஒரு பியூஷ் மனுஷ்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் டே சுவாமிநாதா அப்படின்னு பேசுறாரு. ஒரு ஜட்ஜு, அவர் வந்து ஒரு ஹைகோர்ட்ல இருக்கக்கூடிய ஒரு ஜட்ஜு, அவருடைய அதாவது அந்த பதவிக்கு கூட மரியாதை கிடையாது. அதை தான் நான் சொல்றது என்னன்னா, இதுதான் நியோ நார்மல் அப்படின்னு கண்டபடி பேசுறது, கெட்ட வார்த்தைகளை யூஸ் பண்றது, தரக்குறைவாக நடந்து கொள்வது, இதுதான் வந்து நாகரிகம், இதுதான் புதுவையான நாகரிகம்னு அப்படியே மக்கள் மனதுல ஆழமா பதிய வச்சுட்டாங்க. இது சொல்றதுனாலயோ இது செய்யறதுனாலயோ தப்பு கிடையாது, இதை சொல்லாதவங்கெல்லாம் தான் அயோக்கியர்கள்ங்கிற மாதிரி ஒரு நிலைமை. அதாவது இது எப்படின்னா, லஞ்சம் வாங்காதவன் வந்து அயோக்கியம், வாங்கினவன் நல்லவங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்கல்ல. இது 1967ல இருந்து இந்த மாதிரி தான் நடந்துகிட்டு வந்து அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடை ஏற்படுத்திட்டாங்க. எத்திக்ஸ், ஹானஸ்டி, அது எல்லாத்துக்கும் அர்த்தமற்றதாக ஆகிவிட்டது. இப்ப அந்த பியூஷ் மனஸ் கண்ணா பண்ணான்னு பேசியிருக்காரு ஒரு வீடியோல. இதை தவிர இன்னொருத்தர் சொல்றாரு, ஒரு டிஎம்கேனுடைய ஒரு தலைவர் ஒண்ணு சொல்றாரு, அவர் நகர தலைவர் ஏதோ ஒரு அவர் வந்து சொல்றாரு, இவர் மட்டும் மதுரை ஹைகோர்ட்ல ஜட்ஜா இல்லை, GR Swaminathan மட்டும் மதுரை ஹைகோர்ட்ல ஜட்ஜா இல்லைன்னா இவரை மதுரை போலீஸ் ஸ்டேஷன்ல தலகீழ தொங்க விட்டு கவனிக்கிற விதத்துல கவனிச்சிருப்போம் அப்படின்னு சொல்றாரு. எந்த மாதிரி ஒரு அதாவது பிஹேவியர் சொல்லுவாங்களே, அதுதான் இது. அதை வந்து எவ்வளவு கீழ்த்தரமான பிஹேவியருக்கு கொண்டு போயிட்டாங்கன்னாக்க அதுதான் சரியான நடைமுறை, இந்த மாதிரி நடந்து கொள்வதுதான் நியாயமான வழிங்கிற மாதிரி மக்கள் மனதில் ஆழமா பதிய வச்சுட்டாங்க. ரொம்ப ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு நிகழ்வு இது. ஸோ அவர் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அந்த ராஜசேகர மந்தாங்கிற திரிணாமுல் காங்கிரசினுடைய தொண்டர்கள் மகா கேவலமா நடத்திருக்காங்க. இது மாதிரி பலதும் நடந்தது. என்ன காரணம்? நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், புள்ளி பண்றது, இன்டிமிடேட் பண்றது, இது எல்லாம் எதுக்காக பண்றதுன்னா இண்டிபெண்டன்ட் ஜுடிஷியரி, சுதந்திரமான நேர்மையான நீதி பரிபாலனம் இந்த நாட்டுல நடக்கக்கூடாது. நடந்துச்சுன்னா அந்த நீதிபதியை நாங்க உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவோம். இது ஒரு பக்கம் இருக்குங்க இல்லையா? இந்த 120 MPs கொடுத்தாங்கல்ல, இது என்ன ஆயிடுச்சுன்னா உடனே ஆல் இண்டியா லெவல்ல கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் பேச ஆரம்பிச்சு, அப்படி என்னையா தீர்ப்பு கொடுத்தாரு இந்த GR Swaminathan அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பேச்சு வந்து எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்னா, வட இந்தியாவுல, வட இந்தியான்னு இல்லை, அதாவது விந்திய மலைக்கு மேல பாத்தீங்கன்னா அது வந்து மேற்கு இந்தியா, அதாவது மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் போன்ற இடங்களா இருக்கட்டும், பஞ்சாப், டெல்லி, உத்தரப்பிரதேஷ், பீகார் போன்ற, இல்லது north east and north east, West Bengal north east, எல்லா இடத்துலையும் மக்கள் இப்ப என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அப்படி என்ன தீர்ப்பு கொடுத்தாரு? ஓஹோ, கார்த்திகை தீபத்தை வந்து ஏத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, இந்துக்களுக்கு எதிராக சொல்லியிருக்காரு. அதுவும் இந்து கோவில் இருக்கிற உண்டியல் காசை எடுத்து அவங்களுக்கே இருக்கு. அதை யாரு செஞ்சிருக்காங்கன்னா, இந்து கோவிலுடைய வழிபாட்டு முறைகள், பழக்க வழக்கங்கள், அதனுடைய பாரம்பரிய நிகழ்வுகள் எல்லாத்தையும் முன்னெடுத்து செய்யக்கூடிய HR&CE என்ற டிபார்ட்மெண்ட்டை வச்சிருக்கக்கூடிய DMK அரசு செஞ்சிருக்கு அப்படிங்கிற செய்தி வந்த பரவின உடனே அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க தமிழ்ல முருகன் நம்ம கூப்பிடுறோம், அவங்க வந்து அது கார்த்திகேயன் கூப்பிடுவாங்க. எப்பவுமே என்னன்னா, இந்தியாவில் வந்து காலம் தொன்று தொட்டு என்ன ஒரு வழக்கம் இருக்கு அப்படின்னா ஜாயிண்ட் ஃபேமிலி. அதுல வந்து எப்பவுமே கர்த்தான்னு ஒருத்தர் உண்டு. அது வந்து முதல் பையனா இருக்கலாம், அப்படி அவருக்கு தகுதி இல்லாட்டா அடுத்த பையனா இருக்கும். ஸோ ஆக மொத்தம் கார்த்திகேயனை வந்து வழிபாடு செய்வது வந்து அவங்க தவிர்க்கல. ஆனா முதன்மை கொடுக்கப்பட்டது வந்து கணபதிக்கு, சிவனின் மைந்தன், முதல் மைந்தன்கிற அவ்வளவுதானே தவிர இப்ப ஒண்ணும் இல்லை. ரொம்ப நீங்க போய் பாத்தீங்கன்னாக்கா பல இடத்துல வந்து ஸ்கந்த புராணம்லாம் இருக்கு. இதெல்லாம் பத்தி எல்லாருமே நிறைய சொல்லிட்டாங்க. நம்ம ரொம்ப டீட்டெயிலா அதுல போக வேண்டாம்ன்றது என்னுடைய கருத்து. இப்ப எங்க போலாம் அப்படின்னா, அந்த இடத்துல பல இடத்துல போராட்டங்கள் நடந்தது, பல இடத்துல ஊர்வலங்கள் நடத்தப்பட்டது. தமிழக முதல்வருடைய எஃபிஜி எல்லாம் வச்சு எரிச்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து தகாத முறையில அந்த இதை காலணிகளால அதை அடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி தான் இது. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்த ஆண்டிங்கிற மாதிரி இவங்க பாட்டுக்கு ஏதோ கோர்ட் ஆர்டர் கொடுத்தா சரி ஓகே கோர்ட்டு கொடுத்துச்சுப்பா நாங்க ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சிறுபான்மையர்கிட்ட சொல்லியிருக்கலாம். சொல்லிச்சு இவங்க. ஆனா நாங்க வந்து கோர்ட்டை மீறி அதிகாரம் உள்ளவர்கள், எங்களால எத்த வேணா செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு ஹோதால நாங்க பாரு செஞ்சு காமிக்கிறோம் பாரு, நாங்க தான் சிறுபான்மையினோட பாதுகாவலன்ற ஒரு ஹோதாலையும், இரண்டாவது நேச்சுரலாவே அடிப்படையாவே இருக்கக்கூடிய இந்து மத வெறுப்புனாலையும் இவங்க சில முன்னெடுப்புகளை செஞ்சு இதை செய்ய விடாம தடுத்ததோட இல்லாம அதை சாடி இருக்காங்க. அதுக்கு எகென்ஸ்டா கேஸ் போட்டிருக்காங்க. இந்த நீதிபதியே பதவி நீக்கம் செய்யணுங்கிற மாதிரிலாம் அப்படி என்ன பெரிய கிரிமினல் கேஸ் மாதிரி கொண்டு போயிருக்காங்க. ஒண்ணும் இல்ல, அந்த மக்களை வந்து இந்த மாதிரி அவங்க வந்து செய்யறாங்க. அதாவது கூட்டம் கூடி மேல போய் தீபம் ஏற்றுவதை வந்து ஒரு கிரிமினல் நடவடிக்கை மாதிரி அவங்க மேல கேஸ் எல்லாம் போட்டு பண்ணணுங்கிற லெவல்ல எல்லாம் முன்னெடுப்புகள்லாம் செஞ்சிருக்காங்க இதெல்லாம். ஸோ இதுதான் இப்போ ஒரு மிக மிக குறிப்பாக நம்ம பார்க்கிறோம். சரி, இந்த மாதிரி வட இந்தியா முதற்கொண்டு இந்த தீயை பற்றி எரிய வச்சுட்டாங்க. இது யாருனுடைய வேலை? மத அரசியல் மத அரசியல்னு பாஜகவையும் மற்ற கட்சிகளை சில அவங்க என்டிஏல இருக்க கட்சிகளெல்லாம் சாடுறாங்க. யாரு மத அரசியல் பண்றாங்க? ஆல் இந்தியா லெவல்ல நீங்க ஒரு இந்த மாதிரி கொண்டு போய் சேர்த்தது யாருடைய கைங்கரியம்? டிஎம்கேனுடைய கையாலாகத்தனம் தான். இது ஈஸியா சால்வ் பண்ணிட்டு போயிட்டே இருந்திருக்கலாம். வரும்னு சொல்லி சொல்லி கொண்டே வந்துட்டாங்க, இவங்களே கொண்டு வந்துட்டாங்க. அந்த மாதிரி தான் இது பாக்குறோம் நம்ம.